Hi, this is Mix Multi Media. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தவெக தலைவர் விஜய் மற்றும் தளபதி விஜய் அவர்களின் மாநாடை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறும் தவெகவின் முதல் மாநாட்டில் பெண்கள் தான் அதிகமாக பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி விஜய் தலைவர் சொல்கிறாரு. முதல் மாநாடு வந்து வெற்றி மாநாடாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. காவல்துறையின் விதிமுறைகளை பின்பற்றி ஒழுக்கத்துடன் இந்த மாநாடு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து வேண்டுகோள் விடுகிறாரு. நம்முடைய இலக்கு வந்து 2026 தான். அதான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் முதல்வராக வரணும் அப்படிங்கிறத சொல்கிறார் அவர். 2026இல் தவெக தலைவர் விஜய் தான் முதல்வர் அப்படிங்கிறது அவங்க தவெகவின் ஒரு முழக்கமாக வந்து இருந்துட்டு வருது. இது வந்து அவருடைய முதல் அரசியல் மாநாடு. அந்த அரசியல் மாநாட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து என்னென்ன விதிமுறைகள், சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு தவெகவுக்கு. தலைவர் விஜய் மீதுள்ள மரியாதை குறையாமல் என்னைக்கு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தவெகல இருந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. தொண்டர்கள் மற்றவர்களுக்கு முன் மரியாதை நாகரிகம் முறையில் வர வேண்டும். மாநாட்டிற்கு வரும் பெண்கள் பாதுகாப்பு உடன் அழைத்து வர வேண்டும். அவர்கள் பாதுகாப்பாக மாவட்டம் பொறுப்பாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெளி மாவட்டங்களில் இருந்து மாநாட்டுக்கு தயாராகி வரும் தங்குவதற்கு திருமண மண்டபம் ஏற்பாடு செய்துள்ளோம் அப்படின்னு சொல்றாரு. போக்குவரத்து விதிகளை பின்பற்றி மாவட்ட நிர்வாகிகள் பாதுகாப்புடன் தொண்டர்களை அழைத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மாநாட்டில் மூத்த குடிமக்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் அமர்வதற்கு தனியாக இருக்கைகள் ஏற்பாடு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் குறிப்பாக மாநாட்டிற்கு வருவோர் மது அருந்திவிட்டு வரக்கூடாது. மீறி மது அருந்திவிட்டு வந்தால் அனுமதி மறுக்கப்படும் சொல்றாரு. பெண்கள் வந்து அதிகமாக வந்து கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அறிக்கை வந்து தவெக அறிக்கை வந்து வெளியே விட்டுருக்குறாங்க. அவங்களுடைய சமூக வலைதளங்களில் இது வந்து ரொம்ப மிகவும் பிரபலமாக வந்து பரவிட்டு வருது. தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இதை வந்து அவர் விஜய் வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.